ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸின் மூலமாக புகழின் உச்சத்துக்கே போனவங்க ஓவியா. இப்போவும் பிக் பாஸ் தமிழ்னு சொன்னா ஓவியா பேர் தான் வந்துட்டு எல்லாருமே யோசிப்பாங்க. அவங்கள மாதிரி ஆகணும் தான் எல்லாமே வந்துட்டு யோசிப்பாங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை ஓவியாவுக்கு. அவ்வளோ புகழை வச்சுக்கிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே அப்படியே அகல பாதாளத்துக்கு போயிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா குறைஞ்சது தமிழ் சினிமாவில் ஒரு முப்பது நாற்பது படமாவது இவங்க நடிச்சிருக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, நைன்டி எம்எல்னு ஒரு படம், அந்த படத்துல இவங்க எடுத்த கேரக்டர் வந்துட்டு பெண்களுக்கே பிடிக்காத ஒரு கேரக்டர், அதுல உச்சக்கட்ட கவர்ச்சி வேற. ஸோ இப்படி ட்ராக்கை மாத்தினதுனால அவங்களுக்கு பட வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. நைன்டி எம்எல் படம் அட்டு ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சாலும் ஓவியா அப்படின்ற பேர் நல்லா இருக்கே தவிர்த்துட்டு மற்றபடி படத்துல அவங்களோட ஆக்டிங்கோ படமோ சுத்தமா நல்லாவே இல்லை. அதனாலே வந்துட்டு படங்கள் எதுவுமே ஓடுறதே இல்லை. இதனால இவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பத்து படங்கள் புக்காக இருந்துச்சு. அவங்க எல்லாருமே அம்மா தயவு செஞ்சு கொஞ்சம் அட்வான்ஸ் காசை திருப்பி தரியா, செக்கில் டேட் மாத்தி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி செக்கெல்லாம் திரும்பி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனாலே தற்போது ஓவியாவுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடையவே கிடையாதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்பவும் பிக் பாஸ்ன்னு சொன்னா ஓவியா தான் வந்து நமக்கு கண்ணில் வருவாங்க. ஆனா அவங்களுக்கு பட வாய்ப்பு எதுவுமே வரதே கிடையாது. ஏன் இப்போ வந்துட்டு இருக்க மொக்க ஹீரோயின்ஸு கூட வந்துட்டு ஃபாலோவர்ஸ் ஒன் மில்லியன் இருக்கும்போது ஓவியாவுக்கு இன்னுமே வந்துட்டு சிக்ஸ்டி லேக்ஸ் தான் இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க, சாரி சிக்ஸ்டி லேக்ஸ் தான் இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு ஓவியாவுடைய நிலைமை பரிதாபமாக போகிறதுக்கு என்ன காரணம்னா அவங்க கவர்ச்சி ரூட்ல போனதுக்கு தான். கவர்ச்சியை கையில் எடுத்தாங்க, அதை சரியாக கையில் எடுத்திருந்தா கூட பரவாயில்லைங்க. ரொம்ப ஒல்லி ஆகிட்டு ஹேர் கட் பண்ணிட்டு ஸோ இந்த மெத்தட்ல வந்து கவர்ச்சியை கையை எடுத்ததுனால அந்த கவர்ச்சி உங்களுக்கு சுத்தமாக கை கொடுக்கவே இல்லை. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சி நிறைய பேருக்கு கை கொடுத்ததே கிடையாது, ஒரு சில பேருக்கு மட்டும் தான் கை கொடுக்கும். ஓவியாவை அப்படியே கையை பிடிச்சி எடுத்துன்னு வந்து அப்படியே ஒரு படுகொலியில தள்ளிடுச்சு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ கவர்ச்சியை என்னதான் வந்துட்டு உச்சக்கட்ட நிலைமையில யூஸ் பண்ணாலும் ஓவியாவுக்கு இப்போதைக்கு நடிக்க ஒரு பட வாய்ப்பு கூட இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.